நீங்க AL ரிசல்ட்ஸ்ல சக்சஸ்ஃபுல் ஆ இருக்க வேண்டும்னா இந்த வீடியோல நான் சொல்லும் மூன்று சீக்ரெட்டுகளை கடைசி வரைக்கும் கேளுங்க. சயின்ஸ், காமர்ஸ், ஆர்ட்ஸ் இல்லைன்னா டெக்னாலஜி, எந்த ஸ்ட்ரீம்லயும் நீங்க இருந்தாலும் இந்த டெக்னிக்ஸை ஃபாலோ பண்ணினா கேரண்டீடா உங்க கான்ஃபிடன்ஸ் டபுள் ஆகும். வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், இன்னைக்கு நான் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன் அழகான மெசேஜ் உண்டு. நீங்க யாராக இருந்தாலும், ஜாஃப்னால இருந்து படிக்கிற ஸ்டூடெண்டா இருந்தாலும், பேட்டிக்கலோவால இருந்து வர்ற தமிழ் ஸ்டூடெண்டா இருந்தாலும், கொழும்புல இருந்து AL எழுத போற ஸ்டூடெண்டா இருந்தாலும், இந்த வீடியோ உங்களுக்கு டெஃபினெட்லி லைஃப் சேஞ்சிங்கா இருக்கும். நெக்ஸ்ட் 10 மினிட்ஸ்ல நான் உங்களுக்கு ப்ரூவ் பண்ண போறேன் எப்படி நீங்கள் உங்க ப்ரெஷரை பவரா மாத்தலாம்னு. ஸ்டூடெண்ட்ஸ், உண்மையை சொல்லட்டுமா? நம்ம எல்லார் லைஃப்லயும் இதே ஃபீலிங் இருக்கு. ஃபேமிலி எக்ஸ்பெக்டேஷன்ஸ் 269,613 மாணவர்கள் போட்டி பண்றாங்க. யூனிவர்சிட்டி சீட் குறைவு, ஃபியூச்சர் என்ன ஆகும்? நான் ரிசர்ச் பண்ணினப்போ ஷாக் ஆன, நம்ம ஸ்ரீலங்கன் AL ஸ்டூடெண்ட்ஸ்ல 36% டிப்ரெஷன் ஃபேஸ் பண்றாங்க. 28% கடுமையான பதற்றம்ல இருக்காங்க. இது நார்மல் இல்ல ஸ்டூடெண்ட்ஸ். ஆனா நீங்கள் அலோன் இல்லை. பயோ சயின்ஸ் ஸ்ட்ரீம்ல இருந்து மெடிசின் ஆர் என்ஜினியரிங் போக ஸ்ட்ரகிள் பண்ற ஸ்டூடெண்டா இருந்தாலும், காமர்ஸ் ஸ்ட்ரீம்ல இருந்து அக்கவுண்டிங் ஆர் மேனேஜ்மெண்ட் குவாலிஃபை ஆக ட்ரை பண்ற ஸ்டூடெண்டா இருந்தாலும், ஆர்ட்ஸ் ஸ்ட்ரீம்ல இருந்து லா படிக்க ஆசைப்படுற ஸ்டூடெண்டா இருந்தாலும், டெக்னாலஜி ஸ்ட்ரீம்ல இருந்து யூனிவர்சிட்டி பர்சியூ பண்ண விரும்புற ஸ்டூடெண்டா இருந்தாலும், நம்ம எல்லோருக்கும் ஒரே சேலஞ்ச் தான். நான் கூட ஒரு காலத்துல AL ஸ்டூடெண்டா இருந்தேன். என் பேரண்ட்ஸ்னு சொன்னாங்க டாக்டர் ஆகணும், ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க இன்ஜினியரிங் தான் பெஸ்ட், அண்ட் சொசைட்டி ப்ரெஷர். நான் என்ன வேண்டும்னு தெரியல. ஆனா ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம தமிழ் கல்ச்சர்ல ஒரு அழகான விஷயம் இருக்கு. நம்ம ஆன்செஸ்டர்ஸ் என்ன சொன்னாங்க தெரியுமா? எண்ணும் எழுத்தும் கண்ணெனத் தகும். Learning numbers and letters are like two eyes. நம்ம தமிழ் அடையாளத்தை ஒரு பலவீனமாக நினைக்காதீர்கள், அது நம்ம மிகப்பெரிய பலம். ஹிஸ்டரியில பாருங்க, தமிழ் கம்யூனிட்டியில மிக வெற்றிகரமான doctors, lawyers, engineers, business leaders இருக்காங்க. ஏன் தெரியுமா? நம்மகிட்ட discipline, dedication, family support system இருக்கு. கல்வி அழகை கொடுக்கும். Education gives grace and beauty to life. நீங்க சயின்ஸ் ஸ்ட்ரீம்ல கெமிஸ்ட்ரி ஈக்குவேஷன் சால்வ் பண்ணும்போது, காமர்ஸ் ஸ்ட்ரீம்ல அக்கவுண்டிங் ப்ராப்ளம்ஸ் ஒர்க் அவுட் பண்ணும்போது, ஆர்ட்ஸ் ஸ்ட்ரீம்ல ஹிஸ்டரி அனாலிசிஸ் எழுதும்போது, டெக்னாலஜி ஸ்ட்ரீம்ல ப்ரோக்ராமிங் லாஜிக் பில்ட் பண்ணும்போது, அதெல்லாம் நம்ம கல்ச்சர்ல இருக்கிற அனலிட்டிக்கல் திங்கிங்ற ட்ரெடிஷன் எக்ஸ்டெண்ட் தான். பாரதியார் என்ன சொன்னார் தெரியுமா? கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. What you've learned is handful of sand, what you haven't learned is as vast as the world. So நீங்கள் இன்னும் கற்றுக்கொள்ள வேண்டிய அழகான விஷயங்கள் நிறைய இருக்கு. That's exciting, not scary. சரி ஸ்டூடெண்ட்ஸ், அந்த மூன்று சீக்ரெட்ஸ் என்னன்னு சொல்றேன். ஃபர்ஸ்ட் சீக்ரெட், எட் வார்த்தையை உங்க வொக்காபுலரியில ஆட் பண்ணுங்க.
"I can solve this math problem" என்று சொல்றதுக்கு பதிலா "I can solve this math problem yet" சொல்லுங்க. நான் பயாலஜி மெமரைஸ் பண்ண முடியல என்று சொல்றதுக்கு பதிலா நான் பயாலஜி மெமரைஸ் பண்ண முடியல எட் சொல்லுங்க. Research proves it. இந்த ஒரு வேர்ட் மாத்தினாலே உங்க பிரெயின்ல நியூரல் பாத்வேஸ் சேஞ்ச் ஆகும். நீங்க ஃபெயிலரை டெம்பரரியா பார்க்க ஆரம்பிப்பீங்க. மெடிசன் என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ற bio science student first Mach டெஸ்ட்ல 40% கிடைச்சது. Growth mind செட்ல நான் இன்னும் 60% இம்ப்ரூவ் பண்ணணும், அது பாசிபிள். காமர்ஷியல்லா படிக்கிற ஆர்ட்ஸ் ஸ்டூடெண்ட், கேஸ் ஸ்டடீஸ் டஃபிகல்ட்டா இருக்கு. இது கம்ப்ளெக்ஸ், ஆனா நான் பிராக்டிஸ் பண்ணா மாஸ்டர் பண்ணலாம். இரண்டாவது ரகசியம், நீங்கள் அலோன் ஃபைட் பண்ண வேண்டாம். நம்ம தமிழ் கலாச்சாரம்ல சங்கம் கான்செப்ட் இருக்கு. கம்யூனிட்டி லெர்னிங், இதை மாடர்ன் ஆ இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. பிசிக்கல் சயின்ஸ் மாணவர்கள் மேத் ப்ராப்ளம் சால்வ் பண்ண முடியலானா கெமிஸ்ட்ரி படிக்கிற ஃப்ரெண்ட்ஸ் கூட குரூப் ஸ்டடி பண்ணுங்க. One person's strength, another person's weakness I balance பண்ணும். காமர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் அக்கவுண்டிங் டிஃபிகல்ட்னா எக்கனாமிக்ஸ் வெல் பண்ற கிளாஸ்மேட்ட ஹெல்ப் கேளுங்க. நீங்க பிசினஸ் ஸ்டடீஸ்ல ஸ்ட்ராங்கா இருந்தா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. Arts stream students political science essay ரைட்டிங்ல ஸ்ட்ரகிளா இருந்தா ஹிஸ்டரி ரிசர்ச் வெல் பண்ற ஃப்ரெண்ட்ஸ் கூட கொலாபரேட் பண்ணுங்க. Technology students programming logic build பண்ண கஷ்டமா இருந்தா சீனியர் ஸ்டூடெண்ட்ஸ் கைடன்ஸ் வாங்குங்க. ரிமெம்பர், விடாமுயற்சி வெற்றியின் சாவி. Perseverance is the key to success, but smart perseverance means using community support. Third and most powerful secret, உங்க ஸ்டடீஸை உங்க லார்ஜர் பர்பஸ்ட கனெக்ட் பண்ணுங்க. சயின்ஸ் ஸ்ட்ரீம் ஸ்டூடெண்ட்ஸ், நீங்க கெமிஸ்ட்ரி படிக்கிறது மெடிசின் டெவலப் பண்ணி கம்யூனிட்டிக்கு சர்வ் பண்றதுக்கு. Physics படிக்கிறது டெக்னாலஜி இன்னோவேஷன்ல கான்ட்ரிபியூட் பண்றதுக்கு. காமர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் அக்கவுண்டிங் கத்துக்கிறது ஃபேமிலி பிசினஸை க்ரோ பண்றதுக்கு, தமிழ் கம்யூனிட்டியில எக்கானமிக் டெவலப்மெண்ட்டுக்கு கான்ட்ரிபியூட் பண்றதுக்கு. ஆர்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் ஹிஸ்டரி படிக்கிறது பாஸ்ட் மிஸ்டேக்ஸை விட்டு பெட்டர் ஃபியூச்சர் பில்ட் பண்றதுக்கு. லிட்ரேச்சர் கத்துக்கிறது நம்ம தமிழ் கல்ச்சரை இதை ப்ரிசர்வ் பண்ணி நெக்ஸ்ட் ஜெனரேஷனுக்கு பாஸ் ஆன் பண்றதுக்கு. டெக்னாலஜி ஸ்டூடெண்ட்ஸ் ப்ரோக்ராமிங் கத்துக்கிறது டிஜிட்டல் சொல்யூஷன்ஸ் கிரியேட் பண்ணி சொசைட்டிக்கு சர்வ் பண்றதுக்கு. நீங்கள் எக்ஸாம் எழுதுறீங்கன்னா அது ஜஸ்ட் மார்க்ஸுக்காக மட்டும் இல்ல, நீங்கள் உங்க ஃபேமிலியின் ப்ரைட், உங்க கம்யூனிட்டியின் ஃபியூச்சர், உங்க ஓன் பொட்டென்ஷியல் அண்ட் ரியலைசேஷன்ஸ்க்காக படிக்கிறீங்க. சரி ஸ்டூடெண்ட்ஸ், இந்த சீக்ரெட்ஸை ப்ராக்டிக்கலா எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்றது? டெய்லி ரூட்டீன்ல இந்த சேஞ்சஸ் பண்ணுங்க. காலையில வேக்கப் ஆனதும் 2 நிமிடங்கள் "I am capable, I am improving, I am serving my community through education" என்று தமிழ்ல அல்லது இங்கிலீஷ்ல பாசிட்டிவ் செல்ஃப் டாக் பண்ணுங்க. ஸ்டடி செஷன் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி ஸ்பெசிபிக் கோல் செட் பண்ணுங்க. Today I will understand organic chemistry reaction mechanisms, not just I will study chemistry. Every evening growth journal maintain பண்ணுங்க. இன்னைக்கு நான் என்ன கத்துக்கினேன், எங்கே இம்ப்ரூவ் ஆனேன், நாளைக்கு என்ன பெட்டர் பண்ணலாம்.
வீக்லியா பியர் குரூப்ட மீட் பண்ணி நாலேஜ் ஷேர் பண்ணுங்க. வாட்ஸ்அப் குரூப்ல கொஸ்டின்ஸ் டிஸ்கஸ் பண்ணுங்க. But social media distraction avoid பண்ணுங்க. ஸ்டூடெண்ட்ஸ், நான் உங்களுக்கு கேரண்டி பண்றேன், இந்த அப்ரோச் ஃபாலோ பண்ணினா உங்க கான்ஃபிடென்ஸ், பெர்ஃபார்மன்ஸ், இன்னர் பீஸ் எல்லாம் இம்ப்ரூவ் ஆகும். நீங்கள் சயின்ஸ் ஸ்ட்ரீம்ல மெடிசின், என்ஜினியரிங் பர்சியூ பண்ணினாலும், காமர்ஸ் ஸ்ட்ரீம்ல பிஸ்னஸ், ஃபினான்ஸ்ல சக்சஸ்ஃபுல் ஆனாலும், ஆர்ட்ஸ் ஸ்ட்ரீம்ல டீச்சிங், லா, ஜேர்னலிசம்ல எக்ஸல் பண்ணினாலும், டெக்னாலஜி ஸ்ட்ரீம்ல இன்னோவேஷன், டெவலப்மெண்ட்ல கான்ட்ரிபியூட் பண்ணினாலும், நீங்க ஜஸ்ட் கரியர் பில்ட் பண்றீங்க இல்ல, நீங்க நம்ம Tamil community and next generation and role மாடல்கள் ஆக போறீங்க. உங்க சக்சஸ் ஸ்டோரியால இன்ஸ்பயர் ஆகி ஃபியூச்சர் ஸ்டூடெண்ட்ஸ் படிக்க போறாங்க. Remember this Tamil saying, ஒருவன் வாழ்வு பலருக்கு உதவும் வண்ணம் இருக்க வேண்டும். One person's life should be helpful to many others. உங்க AL வெற்றி உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்க ஃபேமிலிக்கு, உங்க கம்யூனிட்டிக்கு, உங்க கல்ச்சருக்கு ப்ரைட் கொண்டு வரும். ஸ்டூடெண்ட்ஸ், இந்த மெசேஜ் நீங்க மட்டுக்கு கீப் பண்ணாதீங்க. நீங்கள் இன்ஸ்பயர் ஆனீங்கன்னா உங்க Tamil AL ஃப்ரெண்ட்ஸ்ட கூட இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இந்த சேனல்ல நான் வீக்லியா தமிழ் ஸ்டூடெண்ட்ஸுக்காக motivation, study tips, mental health support content upload பண்றேன். நீங்க பார்ட் ஆஃப் இந்த சப்போர்ட்டிவ் தமிழ் ஸ்டூடெண்ட் கம்யூனிட்டியா இருக்க விரும்பினா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. காமெண்ட்ஸ்ல கண்டிப்பா சொல்லுங்க. ஒன்று, நீங்கள் எந்த ஸ்ட்ரீம்ல படிக்கிறீங்க? இரண்டாவது, உங்களுக்கு மிக சேலஞ்சிங்கா இருக்கிற சப்ஜெக்ட் எது? மூன்று, இந்த மூன்று ரகசியங்களில் எது உங்களுக்கு மிக பயனுள்ளதாக இருக்கிறது? நான் பர்சனலி ரீட் பண்ணி ரிப்ளை பண்றேன். Because நம்ம கம்யூனிட்டி சப்போர்ட் சிஸ்டம் ஸ்ட்ராங்கா இருக்கணும். பெல் ஐகானை பிரஸ் பண்ணி நோட்டிஃபிகேஷன்ஸ் ஆன் பண்ணிருங்க. அப்ப நான் நியூ கான்டென்ட் அப்லோட் பண்ணினதும் உங்களுக்கு அலர்ட் வரும்.